வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. சுயநலமோ பொதுநலமோ எந்த அளவுக்கு நம்மள்கிட்ட இருக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சுயநலம் கொஞ்சம் கூட இல்லை என்றால் இங்கு நம்மை நசுக்கி விடுவார்கள். தேவைக்கு மட்டுமே ஒருவர் நம்மை பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசமல்ல, சுயநலமே என்று ஒரு சிலர். இப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் என சொல்லிக்கொண்டே போகலாம். வெளி உலகத்தில் மட்டுமல்ல, கல்யாணம் ஆனதிலிருந்து கடந்த பன்னெண்டு வருடத்தில் பதினெட்டு சேலை மனைவிக்கு வாங்கி கொடுத்த பிறகும் ஒரு பிறந்த நாள் அன்று சேலை வாங்கி தராத போது நீங்க எனக்கு என்ன செய்திருக்கீங்க என வேல் கொண்டு தாக்கியது போல குத்தி காயப்படுத்துவது சுயநலவாதிகள்தான். அப்படி என்றால் பொது நலன்தான் அதிகம் தேவையா? இந்தியா சுதந்திரம் அடைய போராடியவர்கள் பொதுநலவாதிகள். பொதுநலம் என்பது தன்னலத்தை இரண்டாவதாக வைத்துக்கொண்டு பொதுநலத்தை முதன்மைப்படுத்தி வாழ்வது. தெருவில் நடந்து போகும்பொழுது பீங்கான் துண்டை தாண்டி போவது சுயநலம் என்றும், மற்றவர்களையும் அது காயப்படுத்தி விடுமே என அதை தள்ளி ஓரமாக போட்டுவிட்டு செய்யும் செயல் பொதுநலம். எந்த அளவிற்கு சுயநலம் பொதுநலம் நம்மிடம் இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு வருவோம். மகாத்மா காந்தி அவர்கள் தினம் ஒரு வாளி தண்ணீர் எடுத்து பாதி வாளி தண்ணீரில் குளித்துவிட்டு மீதி பாதி வாளி தண்ணீரில் தனது துணிமணிகளை துவைத்து விடுவார். கங்கையில் நீர் பெருக்கெடுத்து ஓடும்போது ஏன் இப்படி தண்ணீரில் சிக்கனம் என நேரு அவர்கள் காந்தியிடம் நக்கலாக கேட்க, காந்தி அவர்களோ கங்கை நீர் எனக்கு மட்டும் ஓடவில்லை, அது எல்லோருக்குமானது, தண்ணீரை வீணாக்க மாட்டேன் என்று கூறியிருப்பார்கள். இங்கே காந்தி அவர்கள் தண்ணீர் எல்லோருக்கும் வேணுமே என்ற பொது நலத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருந்தால் அவர் குளிக்க முடியாது, உடல் நலம் கெடும். இதுவும் தவறு. சுயநலம் நூறு பெர்சன்ட் என இருந்து கொண்டு அதிகமாக தண்ணீரை செலவழித்தால் சமுதாயத்திற்கு தேவைப்படும் தண்ணீர் குறைந்துவிடும். இதுவும் தவறு. அப்ப என்ன தீர்வு? பொதுநல சிந்தனையோடு தனது செயல்களை செய்ய வேண்டும். நம் உடல் நலத்தை பாதுகாக்க உடற்பயிற்சி தினசரி செய்வது நூறு சதவீதம் சுயநலம் போல தோன்றினாலும் பொதுநலம் சார்ந்ததே. மகரிஷி அவர்கள் நம் உடல் நலம் கெட்டால் நம் கடமையையும் செய்ய முடியாது, சமுதாயம் என் உடல் நலத்தை சரி செய்ய உதவ வேண்டும், இரண்டுமே பாவச் செயல்களாகிவிடும். ஆகவேதான் மகரிஷி அவர்கள் தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்ற ஐந்து வகை கடமைகளை ஒன்றுக்கொன்று முரண்படாமல் செய்ய வேண்டும் என தெளிவுபடுத்தியிருப்பார்கள். அதுவும் நம் கடமைகளை உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் இருக்க வேண்டும் என்று மகரிஷி கூறியிருப்பார்கள். அதாவது சுருக்கமாக பொதுநல சிந்தனையோடு தனது செயல்களை நமக்கும் நன்மை தருமாக ஊருக்கும் நன்மை தரும் விதமாக செய்ய வேண்டும் என்பதே நம்முடைய சாராம்சம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.